ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வீட்டில் வச்ச ஒரு பூண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறோன்றதை, என்னென்ன சேர்த்தோன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டு சட்னி வைக்கிறதுக்கு கொஞ்சம் நிறையவே பூண்டு எடுத்துக்கிறணும். வெள்ளை பூண்டு எங்கள் வீட்டில் வந்து சின்ன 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 பல்லு பூடாக இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம், அதே அளவு சின்ன வெங்காயம், ஒரு நாலு வத்தல், அப்புறம் கொஞ்சோண்டு புளி. ஓகே, இதில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வதக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிட்டு இதை வதக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைப்பூடை போட்டுட்டு மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் அப்புறம் ஒன்று ஒன்றா கொட்டிட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். ஓகே, பூடு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை கொட்டி அதை நல்லா வதக்கலாம். ஓகே, அடுத்து வத்தல் ஒரு மூணு வத்தல் போட்டிருக்கேன். பெரிய வத்தலாக இருந்தால் மூணு போதும், சின்ன வத்தலாக இருந்தால் ஒரு நாலு வத்தல் போடலாம். இது வந்து சும்மா ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சட்னி வைக்கிற அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். ஓகே, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் புளி எடுத்து வச்சோம் இல்லையா, ஒரு சின்ன உருண்டை புளி, அதை மட்டும் போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிறோம். ஓகே, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துருவோம், வதக்கிடுவோம். அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த ஒரு திக் திக்கான டேஸ்ட் வந்து அப்போ தான் கிடைக்கும். ஓகே, இதை இறக்கி நம்ம தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம அரைக்கணும், சரிங்களா? நல்லா அரைச்சி மையாக அரைச்சிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான அளவுனா ஒரு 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 விரல் பிடி, ரெண்டு விரல் பிடி கல் உப்பு போட்டாலே போதும், இது கரெக்டாக இருக்கும். ஓகே, நம்ம மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சிடலாம். நல்லா அரைச்சா தான் அந்த டேஸ்ட்டு நம்மளால நல்லா கிடைக்கும். அப்படியே அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், சுற்றி ஒட்டிக்கிறோம். அதனால் கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி ஊற்றி அரைங்க. உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்த பதத்தில் வர வரைக்கும் லேசாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேசாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த சட்னியை வந்து திரும்ப லேசாக சூடு பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
ஓகே, கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, ஓகே, அதையும் போட்டு நல்லா தாளிச்சாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க நம்ம அந்த பூண்டு சட்னியை வந்து இதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா சூடு பண்ணிக்கிடுவோம்.
என்ன நைட்டு வந்து அந்த குக்கரை விலைக்கு வச்சுருக்கீங்க? குக்கர் மட்டும் தானே ஆக்குனீங்க?
ஓகே, நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா கொதிச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இறக்கி நம்ம ஒரு கிண்ணத்துலேருந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு எதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு நல்லாயிருக்கும், அப்புறம் தோசைக்கு நல்லாயிருக்கும். இது ரெண்டுக்குமே இந்த பூண்டு சட்னி வந்து வேறு லெவலில் இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சட்டியில் மாற்றி வச்சுக்கிட்டு நம்ம தோசை சுட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஓகே, தோசைகள் வந்து நல்லா சூடாக ரெடியாக இருக்குது. நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லலாம். தோசையை வந்து நல்லா நைஸாக ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. அப்படியே இந்த பக்கம் நாலு சுட்டு அந்த பக்கம் நாலு சுட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா மொறு மொறு மொறுன்னு வேக வச்சு தோசையை திருப்பலாம். ஓகே, தோசை சூப்பராக வந்திருக்கு, வீட்டு தோசை. ஓகே, தோசையை நல்லா வெந்துருச்சு. இப்போ தோசையை மடித்து எடுத்து வச்சு நம்ம அந்த ரெடி பண்ண பூண்டு சட்னியை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். சட்னி அரைச்சப்பே வந்து ரொம்ப வாசம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு ஒரு இது இருந்துச்சு, அவ்வளோ வாசம். ஓகே, நம்ம தொட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, செம்மையான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. திக்னஸும் சூப்பராக இருக்குது. பூண்டு சட்னி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.